தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரிங்க பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி அவர்கள் நீங்க பேசுற பெரிய கூலி உங்க அப்பா தான் அப்ப நீங்க உங்க அப்பாவை தான் எடுத்து பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க ஒரு பெரியாரிஸ்டா நீங்க அம்மையார் சார்பாக கேள்வி எழுப்பணும் நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி நீங்க ஒரு பெரியார் இருக்கா எந்த இடத்துல கடவுள் மறுப்புலையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர் பூசணில இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா அதை ஏற்கனமா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மதிப்பு தீண்டா ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று இருக்கலாம் கோயம்புத்தூர் இருக்கலாம் ஈரோட்டில் நின்று சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்று விழுப்புரத்தில் நின்று இருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க சாதி ஒளி பண்ண அங்கே ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள் தான் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க இன்னும் அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறாம பாருங்க அந்த அளவுக்கு பைத்தகார பக்க மக்கள் அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க அப்படிதானே தூத்துக்குள்ள ஏன் போய் ரெண்டு பேரும் நீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை நான் உங்க ஆள் உங்கள் சாதியாள் அதுவும் நம்பிக்கிட்டு கருணாநிதி மகிங்க நாடாராக இருக்கும் கனிமொழி நாடார்னா அழகிரி ஸ்டாலின்னு திரு முக்கா தமிழரச தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்போ என்னதில் போய் தூத்துக்குல்ல நீ நீங்கள் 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 வந்து பெரியார பற்றி பேசுறது தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூடி காலின்

கூட்டு பாளையல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில நாங்க வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் தூத்துக்குடியில போட்டியிட்டுல இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்கள அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டீங்க குறிவாத்து தொண்ட குடியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொட நாட்டுல நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தான எவனோ ஒருத்தவங்க கொண்டு கொண்டவன் யாரு கொண்ட காரணம் என்ன நடவடிக்கை என்ன சும்மா ஏதாவது பேச்சு கூடாது வந்து நாங்க பெரியார் பெரியார் யாரு பெரிய யாரு பெரியார் சொல்லு சமூக நீதிய சொல்லு பிராமண எதிர்ப்பு சொல்லு கடவுள் மறுப்ப பெரியார் வென்றது ஒன்றே ஒன்றில் தான் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து பேசுங்க தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்துல எழுதுங்க இது ஒன்னுலதான் நீங்க சாட்சிட்டு எத்திராவிடங்க என் நிலத்துல எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாம அழிச்சு ஒழிச்சிட்டீங்க தமிழ் எழுத படிக்க தெரியாத பல தலைமுறை உருவாக்குறதை தவிர எல்லா இடத்துலயும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மருக்கு உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருத போட்டு போட்டுக்காட்டா அத்திவரவர் குடும்பமா நின்று கும்பிட்டா இல்லையா கோயில் கோயிலா போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்போது கோயில் உடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணு கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா தொட்டேன் என் தமிழ் இறைனு நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க பெருமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்துல நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்படைய தலைமையேற்று கால விழுந்து கும்பிட்டா திராவிடம்லாம் அந்த அம்மா காலில் விழுந்து பதவி வாங்க அனுபவிச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில் தளித்து எழுதி மலை பேரில் தளித்து நிறுத்தி வெள்ள வச்சிச்சு நீங்க ஆராசா என்ன ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூய்மொழி நீலகிரியில் நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்ப பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாள பெண் தாத்தம்பாக்கி மயங்கி கிடந்தாங்கல்ல அது ஒரு காலம் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர்கள் ஒருத்தனை தூக்கி சபாநாயகராக்கி தனபால் வரும்போது முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு நிக்கிற உயரத்தில் உட்கார வச்ச பெருமகள் நீங்க சொல்ற பிராமண பொம்பளை அதை நீங்க செஞ்சீங்களா எதுக்கு சமூக நீதி பேசுறீங்க எதுக்கு வர எங்க இருக்கார் பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்விய எந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்தது எங்க அம்மா சொல்லுதுல கல்வி இருந்துச்சு காசு வறுமை அந்த கல்வி இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நான் படித்தது நான் படித்தது என் தாத்தம் கட்டினா பள்ளிக்கூடம் அரணையூர்ல ஒரு சிற்றூர்ல அதுக்கப்புறம் உயர்கல்வி என்னை என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியில் படித்ததுனால நான் இன்னைக்கு வெளியில வந்து நிக்கிறேன் அவன் கட்டி படிக்க வச்சான் கிறித்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில படிச்ச வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை எங்க ஐயா பெரியார் பேர் அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செழினி அன்பழகினி பெரியார் தான் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சாரா எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியா காதுகளாதவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளை என்ன எழுதி வச்சு கொடுத்துட்டு போனாரு அப்படி அவர் சொத்தை கொடுத்துட்டு போனாரு இருக்க வெளியில குறுக்கோருக்கு வந்து எதுவும் பெய்ச்சிக்க கூடாது சும்மா மரியாதை கொடுக்கிறோம் கண்ணியமா இருக்கிறோம்னா கம்பல்சாம இருக்கணும் கூலினா கூலினா என்ன சொல்றேன் என்ன கூலினா என்ன உங்க வீட்டில் வந்து கையெட்டு நிற்கிறேன் நான் கூலி உங்க அப்பா தான் கூலி யார்கிட்ட பேசுறது என்னன்னு கூலியா என்ன கூலி நீ தான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்ட பறிக்கிற கூலி நீ சரியான சரியான ஆளா இருந்தா ஓட்டுக்கு காசு கொடுக்காம நீங்க அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்டு இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியே வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வேண்டியா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய இது தானே நீங்க எல்லாம் ஓன் சாதிக்காரன் தானே போய் நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிருவோம் ஏதாவது பேசுனா பெரியாயிருக்கு